சொல்ல போறோம், நீ முதல்வர் கிடையாது. யார் முதல்வர்? இந்த வன்னிய வன்னியத்தாய் பெற்றெடுத்த பிள்ளை ஒருவர் தான் முதல்வர். யார் முதல்வர்? வன்னியத்தாய் பெற்றெடுத்த பிள்ளை ஒருவர் தான் முதல்வர். அதுதான் ஐயா சொன்னார். அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டவங்க நானூறு பேர், இந்த நானூறு பேரையும் மந்திரியாக்குவார். ஆனா பாவம், அவர் நானூறு பேரையும் மந்திரியாக்குவேன்னு சொன்னதை மறந்து போய் இந்த மேடையில ஏறி நிற்கிறாங்க. நம்ம ஆளுங்க இவெல்லாம் மந்திரி கிடையாது தெரியுமா? இந்த மேடையில் நிற்கிற ஆளுங்களுக்கெல்லாம் மந்திரி பதவி கிடையாது. அப்ப என்ன பண்றான்? மேடையில் நிற்கிற ஆள்லாம் கீழே இறங்கி போயிடணும். அப்பதான் மந்திரி. ஐயா சொல்றார், ஆகையினால இந்த நேரத்தில் நான் ரொம்ப வளர்த்த விரும்புகிற பசி நேரம் ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்கிறேன். ஆகஸ்ட் பத்து. என்ன பத்து?
ஆகஸ்ட் பத்து.
ஆகஸ்ட் பத்து. ஆகஸ்ட் அதுதான் அதை ஒரு கட்சிக்காரன் எழுதான் ஆகஸ்ட். அந்த ஆகஸ்ட் பத்தாம் தேதி நாம எங்க போறோம்?
ஆகத்து பூம்புகார்.
பூம்புகாருக்கு போறோம். என்ன மாநாடு?
மகளிர் மாநாடு.
மகளிர் மாநாடு. அங்க வந்து இந்த அம்மா தான் அங்க கும்மி அடிக்க போதா, இல்ல கோலாட்டம் அடிக்க போதா? நாங்கள் பெற்றெடுத்த பிள்ளைகள் இந்த நாட்டை ஆள வேண்டும் என்று சொல்ல போவது திருவுரை எடுக்க போறோம். ஐயா தலைமையில திருவுரை எடுக்க போறோம். அந்த மாநாட்டுக்கு நீங்கெல்லாம் வரணும் இல்லையா? உங்களை வரவேற்கிறதுக்கு தான் இந்த பத்தாம் தேதி ஐயா வர, எங்க கடலூர் வர, அப்புறம் மாயவரம் வர, அப்புறம் கும்பகோணம் வர, எந்த இடத்துல நின்று இந்த மாநாட்டை நடத்துறதுன்னு பார்க்கிறாரு. பார்த்து திரும்பி வந்து பார்த்ததெல்லாம் நன்றாக இருக்கிறது, எனவே பதவி ஏற்க தயாராகுங்கன்னு நமக்கு சொல்ல போறார்.
அப்படி ஒரு நிலையில வன்னியர் சங்க தலைவர் என்ற முறையிலே நான் சொல்கிறேன், நீங்கள் அனைவரும் அதற்கேற்ற உற்சாகத்தோடு இன்றிலிருந்து தயாராக வேண்டும். என்ன சொல்லணும்? இந்த நாடு நம்முடையது, இந்த மண் நம்முடையது, இங்கே மொழி நம்முடையது இல்லை, அது போயிட்டு. அந்த மொழியை திரும்பி கொண்டு வருவோம். இந்த நாட்டை நாம் நம் வசமாக்குவோம், வன்னியர் வசமாக்குவோம். இதை சொல்லணும். சொல்லுவீங்களா? வட்டி உங்களுக்கு காது கேட்கல. சொல்லுவீங்களா? சொல்லுவோம். அப்ப இப்போ ஒன்ன சொல்லுங்க, அந்த பத்திரிகைக்காரர்கள் காதுல விழுறது மாதிரி இனிமே அவங்க கேட்கக்கூடாது, யார் தலைவர் யார் தலைவர்னு கேட்கக்கூடாது.
எங்களின் நிரந்தர தலைவர் மருத்துவர் ஐயா, எங்களின் நிரந்தர தலைவர் மருத்துவர் ஐயா,
பாத்தீங்களா? கேள்வி புரிஞ்சுக்கிட்டா? இப்ப பொதுக்குழு கூடிதான் முடிவு எடுக்கணும் முடிவு எடுக்கணும்னு சில பேர் சொல்றாங்க. இது என்ன குழு? இது என்ன குழு?
செயற்குழு.
இது ஒரு குழு, செயற்குழு. செயற்குழு சொல்வதைத்தான் பொதுக்குழு கேட்கும். அதுதான் நம்ம கட்சிக்காரர்.
மருத்துவர் ஐயா.
அப்ப செயற்குழு கூடி முடிவு பண்ணிவிட்டு அப்புறம் பொதுக்குழு கேட்க வேண்டியதானே. அப்புறம் இதுல பொதுக்குழுவுக்கு தான் அதிகாரம், பொதுக்குழுவுக்கு தான் அதிகாரம்னு ஏன் போட்டி போட்டு கத்துற? ரொம்ப பசியா இருக்குன்னா எல்லாரும் நல்லா அல்வாவும் கையும் வச்சு நல்லா சமைங்க. அது ஏன் போட்டி போட்டு கத்துற? எனவே நீங்கள் அனைவரும் ஒன்றாக உறுதி எடுத்துக் கொள்ள வேண்டும். நாம் தான் இந்த நாட்டை ஆளப்போகிறோம் என்கிற உறுதியை எடுத்துக் கொள்ள வேண்டும். ஐயாதான் நமக்கு வழிகாட்டுவார் என்கிற உறுதியையும் எடுத்துக் கொள்ள வேண்டும். அப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எனக்கும் பசிக்குது. ஆகையினால இதோடு நான் முடிச்சுக்கிறேன். நீங்க எல்லாம் அதுக்கு அதுக்கேற்ற பக்குவத்தோட பூம்புகாருக்கு மகளிரை கொண்டு வரணும். அந்த எஸ்பி என்ன கேட்டார், எவ்வளவு மகளிர் வருவீர்கள் கேட்டார்.
நான் எம்மா சொல்லலாம், ஐயாயிரம் சொல்லலாமா, பத்தாயிரம் சொல்லலாமா? அஞ்சு லட்சம் பேர் வருவார்கள். அந்த நாற்காலியில உட்கார்ந்த எஸ்பி அப்படியே திரும்பி எழுந்துட்டான். அவ்வளவு பேர் வந்தா உட்கார இடம் இல்லையா ஐயா? வங்க கடலிலேயே மேடை போட்டு அங்கே அமர செய்வோம். எங்கேயாவது தைரியங்கிறாங்க. ஆகையினால அந்த மாநாட்டில் ஒரு அசத்தல் அசத்து அசத்து. அங்கே நம்ம டாக்டர் ஐயா அறிவிப்பார், மக்கள் எல்லாம் திரண்டிருப்பதனாலே, கடலுக்கு போட்டியாக இங்கே திரண்டிருப்பதனாலே வன்னிய சமுதாயத்தின் சார்பில் ஒருவரை நான் முதல்வராக நியமிக்கிறேன்னு அங்கே அறிவித்தார். நீங்க பாத்தீங்கன்னா எல்லாம் திடலடியா தானே நடக்குது, திடலடியா தானே நடக்குது. நான் பெரிய தலைவர் சொல்ல முடியலையே. அன்னைய ராத்திரி அவர் சீட்டு வந்து வந்துருந்தா இல்லையா? அப்ப நம்ம கிட்ட எல்லாம் திடலடிதான். யார் முதலமைச்சர் என்பதை ஐயா சந்தேகம் இருக்கா யாருக்காவது? பத்திரிகையாளர்களுக்கு சந்தேகம் இருக்கா? எல்லாமே ஐயா தான். நன்றி, வணக்கம்.